இனிஷியலாக நான் பேங்கிங் சூஸ் பண்ணுறப்போ என்னை வந்து நிறைய பேர் சொன்னாங்க, கிளியர் பண்ண மாட்டேன், கவர்மெண்ட் வேலைலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது.
படிக்கணும்னுன்னா கூட எங்களால் டியூஷன் காசுக்கு கொடுக்க முடியும்.
மோஸ்ட்டாக என்னை டிஸ்கரேஜும் டிசப்பாயிண்ட்டும் தான் பண்ணாங்க.
கடவுளை இன்னும் பெருசாக வச்சுருக்கார். ஆனால் பெருசாக வச்சுருக்காருன்னு நினச்சங்காண்டி எஸ்பிஐ மேனேஜராக இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக thanks.
என் பேர் பிரகாஷ்குமார். நான் VERANDA RACE இன்ஸ்டியூட்டில் 22 ஃபெப்ரவரியில் ஜாயின் பண்ணேன். நான் ஒரு 2.5 இயர்ஸாக படிச்சுட்ருக்கேன். நான் SBI PO, IBPS PO, IBPS clerk clear பண்ணியிருக்கேன். இனிஷியலாக நான் பேங்கிங் சூஸ் பண்ணுறப்போ என்னை வந்து நிறைய பேர் சொன்னாங்க, கிளியர் பண்ண மாட்டேன், கவர்மெண்ட் வேலைலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் மோஸ்ட்டாக என்னை டிஸ்கரேஜும் டிசப்பாயிண்ட்டும் தான் பண்ணாங்க. யாருமே என்னை என்கரேஜ் பண்ணவே இல்லை. நான் எதுவுமே சொல்லாமல் நான் பாட்டுன்னு யூஸ்வலாக நான் போவேன், படிப்பேன், போவேன், படிப்பேன், போவேன், படிப்பேன். நான் ஃபெயிலாக ஆகிட்டேன் நிறைய எக்ஸாம்ஸில் இனிஷியலாக. அதுக்கப்புறமும் சரி படிப்போம் படிப்போம், இது இறங்கிட்டோம், இதை ஜெயிக்காமல் நம்ம வெளில வரவே கூடாது அப்படின்னு நினச்சேன். கன்சிஸ்டண்ட்டாக படிச்சுட்டே இருந்தேன். எஸ்பிஐ பிஓ கிளியர் பண்ணியிருக்கேன். IBPS PO Indian Overseas Bank clear பண்ணியிருக்கேன். IBPS clerk Canara Bank clear பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய ஆர்ட்ஸ் இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுங்கன்னா எனக்கு ட்ராவலிங்கே 2.5 ஹவர்ஸ் ஆகும் ஆக்சுவலாக வர்றதுக்கு மட்டுமே. அப் அண்ட் டவுனுக்கு 5 இயர்ஸ் ஆகிடும். ஸோ வந்து ஏர்லி மார்னிங் எழுந்து குக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வீட்டில் தான் பண்ணாங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ கிளியர் பண்ணனா கூட பரவாயில்ல, இன்னும் எவ்வளோ டைம் எடுத்துக்கினாலும் பரவாயில்ல, உன் லைஃபு நான் உன்னை எப்படின்னா நான் கீழே விடவே மாட்டேன், நீ கிளியர் பண்ணாதான் நீ இதுலேருந்து வெளில வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆர்ஆர்பி கிளர்க் இந்த இயர் கிளியர் பண்ணல, ஃபெயில் ஆகிட்டேன். அப்போ கூட நான் அழுதுட்டு இருந்தேன். அப்போயும் அவங்க சொன்னது என்னென்னா, நீ இந்த வருஷம் கிளியர் பண்ணால் கூட பரவாயில்ல, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, கிளியர் பண்ணு, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என் ஃபேமிலிக்கு தான் இது சேரும். நான் VERANDA RACE Chennai branch. ஆக்சுவலாக எங்கள் மென்டார் சரத் அண்ணன், அவரும் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணார். இப்போ வரைக்கும் எனக்கு டச்சில் இருக்கார். அவர் கைட் பண்ணுறாரு. அவரும் எஸ்பிஐ கிளர்க் கிளியர் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் எனக்கு எஸ்பிஐயில் கிளியர் பண்ணிட்டேன்னு சொன்னோன்னே அவர் வந்து அவரும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் என்னை கைட் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய மென்டார்ஸ், தாரகேஷ் சார், அப்புறம் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்க. பாக்யா அக்கா, சிவசங்கரன் அண்ணன், சந்தியா, அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் நிறைய பேர் சொல்ல, ஆனால் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக ரேஸில் மறக்க முடியாத மொமெண்ட்டுனா எங்கள் வீட்டில் மட்டும் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மற்றபடி என் ரிலேட்டிவ் சைடில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் நிறைய பேர் வெளியிலலாம் என்னை ரொம்ப வந்து டிசப்பாயின்மெண்ட் தான் பண்ணாங்க. எனக்கு மென்டல் ஸ்ட்ரகிள்ஸ் அதிகமாக இருந்துச்சு ஸ்டடீஸ். தான் நான் வந்து வேறு எதுவுமே யோசிக்கல, நான் கிளியர் பண்ணணும், அது மட்டும் தான் என்னோடய ஒரே கோலாக இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எப்படி சொல்கிறதுனா, எனக்கு ட்ராவலிங் அதிகமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் எனக்கு ஸ்டே வேணும், ஆனால் என்கிட்ட வந்து சஃபிஷியண்ட்டாக ஃபண்ட் இல்லை. ஸோ வந்து அவங்க ரூம் எனக்கு கொடுத்தாங்க, என்னை ஸ்டே பண்ணிக்க சொல்லி. லாஸ்ட்டு ஒரு 3 to 4 months நான் அவங்க கூட தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் எவ்வளோ ஜாலியாக இருக்க முடியுமோ அதே ஜாலியாக அவங்க கூட இருந்தேன். அதை விட ஜாலியாக அவங்க கூட இருந்தேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
பாலாஜி, அப்புறம் தியாகு, நிறைய பேர் என் கூட இருந்தாங்க. என் கூட இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் அவங்களையும் விஷ் பண்ணுறேன், அவங்களும் சீக்கிரமாக கிளியர் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வரணும். எங்கள் அம்மாண்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். எங்கள் அம்மாண்ட சொன்னோன்னே அடுத்த செகண்டே அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இனிஷியலாக நம்பவே இல்லை. ஒரு 2-3 டைம்ஸ் 4 டைம்ஸ் கிட்ட அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்னடா கிளியர் ஆகிடுச்சாடா, நல்லா பாருடா, நல்லா அப்படின்னாங்க. இல்லைம்மா கிளியர் ஆகிடுச்சுமா. அப்புறம் எஸ்பிஐலேருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வந்துச்சு. அப்போ வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஓகே கிடச்சிருச்சுன்னு. அப்போ தான் அவங்க நம்பினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பிரகாஷ் சின்ன வயசுலேருந்து நல்லா படிப்பாங்க. ஆனால் அவங்க கூட நாங்கள் டியூஷனுக்கோ அவங்கள கூட்டின்னு வர்றதுக்கோ அந்த டைம் எல்லாம் எங்களுக்கு இல்லைங்க. என் ஹஸ்பண்ட் ஆட்டோ ஓட்டுறாங்க, நான் ஹோம் கேர் பண்ணுறேன். இப்போ வயசானவங்களை பார்த்துக்கிற வேலை அது போயிடுவேன். பிரகாஷே டியூஷனுக்கு போவான், எல்லாமே அவனே படித்தான். அவன் மேற்கொண்டு என்ன வேணும்னு படிக்கணும்னுன்னா கூட எங்களால் டியூஷன் காசுக்கு கொடுக்க முடியல, அப்படி இருக்கும். ஆனால் அந்த டியூஷன் மிஸ்ஸை அனுப்பி விடு, பரவாயில்ல பிரகாஷ் நல்லா படிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களே படிக்க வச்சாங்க. அப்படியே மேற்மேல் அவன் +2 காலேஜெல்லாம் போனான். அவன் காலேஜ் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டிகிரி தான் வாங்கினான். செகண்ட் டிகிரி போடுப்பா, ஏன் இப்போ வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க, படிப்பா செகண்ட் டிகிரி. நான் நினச்சேன் செகண்ட் டிகிரி தேர்டு டிகிரினா பெரிய பெருமை, ஒரு நோட்டீஸில் போட்டால் கூட இவன் 3 டிகிரி வாங்கினான்ட்டு அப்படின்னு நினச்சேன். அவன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னது என்னென்னா, அம்மா டிகிரி ஆனால் வேஸ்ட்டு, பிகாம் முடிச்சுட்டு ஒரு ரேஸில் போய் சேரப்ப, இந்த ரேஸை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ரேஸில் போய் நான் சேர போகிறேன்னு. நான் ரேஸுன்னு நினச்சிட்டா ஏதோ விளையாட்டு சம்மந்தம் போல், இவன் என்ன போய் அவன் எங்களுக்கு தெரியாமல் நிறைய எடுத்திருக்கான். அவன் பாக்ஸரில் போய் கலந்துருக்கான், எல்லாம் கலந்து அவார்டு வாங்கி உள்ளே வச்சுருப்பான். எனக்கு அடிதடி வேலைன்ட்டு நான் அதை பயப்படுவேன்ட்டு நிறைய விஷயத்த மறைப்பான். அவன் நான் சாப்பாட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குகிற காசெல்லாம் அவன் சேவிங் பண்ணி எல்லாமே கற்றுக்கிருந்து அவனே தான், அவனே கற்றுக்கின்னு அந்த சர்டிஃபிகேட் வரும்போது மட்டும் தான் சொல்லுவான். அப்படி இருக்கும்போது ரேஸில் வந்து சேரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருந்தான். படிச்சிருந்த எங்கள் வீட்டிலே ப்ரெஷர் அதிகம். இவ்வளோ பெரிய புள்ளைய வச்சுட்டு வேலைக்கு போகாமல், சொந்தக்காரங்களை இவ்வளோ பெரிய புள்ளைய வச்சுட்டு வேலைக்கு அனுப்பாமல் வீட்டில் உட்கார வச்சு சோறு போடுறாங்க, அப்படி இப்படியெல்லாம் பேசுனாங்க. யாருன்னா எதுனா பேசுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் புள்ள வந்து நாளைக்கு வந்து ஜெயிக்கலை, நான் இந்த 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு லாஸ்ட் லைஃப் லாங் இந்த 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு என் வாழ்க்கையை நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டான்னா அது எனக்கு வலி. என் பொண்ணு டாக்டராக இருக்கா, அவளுக்கு வெளில எங்கன்னா போனாலும் 1 லட்ச ரூபாய் 70,000 ரூபாய் சம்பளம் கிடச்சும். ஆனால் பையனுக்கு வந்து 15, எனக்கு தெரியும் வேலை பற்றிக்கு, எந்த வேலைக்கு போனால் ஒரு 18க்கு மேலே தரமாட்டாங்க. அதுமாரி இருக்கும் போது நான் பிரகாஷ் ஜெயித்தேன். எனக்கு அவனுக்கு தோத்தா எனக்கு பிடிக்காது, அவன் ஜெயிச்சாதான் எனக்கு பிடிக்கும். ஒரு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒரு எக்ஸாமில் தோத்தம்மா, 2 மார்க்கில் போயிடுச்சுமா, 5 மார்க்கில் போயிடுச்சுமா. நான் சொன்னேன், எப்போ வேண்டாம் போயிடுச்சா, இதுக்கு போயிடுச்சுன்னு கவலைப்படுறதோட கடவுளை இன்னும் பெருசாக வச்சுருக்கார். ஆனால் பெருசாக வச்சுருக்காருன்னு நினச்சேங்காண்டி எஸ்பிஐ மேனேஜராக இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அசிஸ்டன்ட் மேனேஜர் கிடைக்கணும், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிஜமாக இந்த சந்தோஷத்தை அநேகருக்கு வந்து பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ஆசை. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக thanks.